காலி பண்ணிடணும். இதை வந்து நம்ம வச்சுக்க முடியாது இந்த குழம்ப. ரசம் பாருங்கள் கொதித்து வந்துருச்சு, ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஆஃப் பண்ணிடலாம். அடுத்தது தட்டக்காய் வேக வச்சது தாளித்து கொட்டினா தட்டக்காய் பொரியல் ரெடி. ரசம் ரெடி ஆயிடுச்சு. ஹாய். இப்போ தேங்காய் எண்ணெய் விட்டு நம்ம பொரியல் பண்ணிடலாம். வரவங்க லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க எல்லோரும் வாங்க லைவுக்கு. என்னால் பதில் சொல்ல முடியும், யாரும் தப்பாக நினைக்காதீங்க. சமைச்சிட்டே பண்ணுறதுனால கொஞ்சம் பதில் சொல்ல முடியல, சாரி. சமைச்சிட்டே மெசேஜ் பண்ண முடியல, சொல்ல முடியல மெசேஜ். ஏன்னா சமைக்கும்போது நம்ம சமையலில் தான் கவனம் இருக்கும்போது ஃபோனை வந்து பார்க்க முடியல. அதனால் நீங்கள் யாரும் தப்பாக நினைக்க வேண்டாம். எல்லாருக்கும் சாரி. கடுகு தாளிச்சாச்சு. அடுத்தது உளுந்தம்பருப்பு. பெருங்காய பொடி, சாரிங்க ரமேஷ், நீங்கள் ரிப்ளை பண்ணதுக்கு என்னால் சொல்ல முடியல பதில், தப்பாக எடுத்துக்காதீங்க. இதுக்கு மிளகாய் பொடியும் போடலாம், சாம்பார் பொடியும் போடலாம், அது நம்மளோட விருப்பம்தான். நான் சாம்பார் பொடி தான் போடுறேன். அது 10 நிமிஷம் சமையல் ரெடி ஆகிடும். ரசம் வச்சுட்டேன், குழம்பு வச்சாச்சுமா, இதுவும் கறியும் ரெடி ஆயிடுச்சு. தட்டக்காய் ரெடி. இதை தேங்காய் இருந்தாலும் போட்டால் சூப்பராக இருக்கும். தேங்காய் இல்லாதனால நான் போடலை.